திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்காவில் உள்ள சோழவரம் ஒரக்காட்டில் அமைந்துள்ள டாக்டர் கே எல் நர்சிங் கல்லூரி முதலாம் ஆண்டு செவிலிய மாணவிகள் மருத்துவ பயிற்சி செல்வதற்கான மெழுகுவத்தி ஏற்றி உறுதிமொழி எடுத்தனர் இவ்விழாவில் திரு சு திருநாவுக்கரசர் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார் உடன் திரு பெர்னட் ஆண்டனிராஜ் மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் எம் தாஸ் அவர்களும் கல்லூரி சேர்மன் திரு எல் ஹரிகிருஷ்ணா துணை சேர்மன் திருமதி காயத்ரி கல்லூரியின் இயக்குனர் திரு விஸ்வதீனா பங்கேற்றனர் இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் திருமதி பணியாளர் வரவேற்புரை ஆற்றினார் மேலும் இவ்விழாவில் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவிகள் கலந்து கொண்டனர் Okay, dia lega. Okay,

None founded and done by his son Hare Krishna. So I congratulate Hare Krishna and his Mrs. Gayatri Krishna for their all efforts, initiatives, and starting this institution. Hare Krishna is my friend's son, brother's son. हरिकृष्ण अंड मै सन्टिकुलामचंद्री It's a childhood. are childhood friends, but other are very, very close. I can say friends, or I can say brothers. I don't know to say what to say. Even above that, they are more than uh, friends. Are more than brothers. So much closely attached. So, on behalf of my children also. His son Arjuna, is supposed to be here today, but he is not able to come today. I wish sure you all success. I congratulate Hare Krishna and all the people, you all, on behalf of him also. So the Vedic tradition,

నర్సస్ ఆర్ మోర్ ఇంపార్టెంట్ హాస్పిటల్ Doctors who are going in town in a day they can come and meet, meet the patient one time or two times if necessary. One or two times more also. But you nurses, you are the people who are always staying with the patient, who is always taking care of the patients. I'm put away with the ningala.

வந்து பாராட்டுக்குரியது மகிழ்ச்சிக்குரியது

ஹாஸ்பிட்டல் ஸ்டாண்டர்ட் இந்தியாவில் வந்து எனக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபோன் பிள்ளைய நர்சஸ் இருக்கணும் ஃபோர் பாயிண்ட் ஃபோன் பில்லியன் அப்பாடி டூ ஹவர் இண்டியன் காம்பனேஷன் எனக்கு நாற்பது ரூ நூற்றி முப்பது ரூபா நாற்பது கோனி மக்களுக்கு இருக்க வேண்டிய நர்சஸ் உண்டு எந்தி ஜியி ஃபிஃப்டி லைக்ஸ் அப்புற லட்சம் பேர் நாற்பத்தஞ்சிலருந்து அப்புற லட்சம் நர்சஸ் இந்தியாவில்

அதனால தான் நிறைய பேர் இங்கே படிச்சுட்டு விளையாண்டு போயிடுறாங்க இங்கே இருக்கிற நர்சஸ் அதில் பாதியாத விளையாண்டர் பார்க்க நினைக்கிறாங்க பக்கத்தில் இருக்கிற இஸ்லாமிய கண்ட்ரி சிங்கப்பூர் மலேசியா ஈவென் அமெரிக்கா எங்கே போனாலும் இந்தியாவில் இருந்த நேர்ஸஸ் இருக்குது வேறு போக உங்களுக்கு வந்து நல்ல மாதிரியாதற்கு மதிக்கிறார்கள் துறை வந்து எடுத்துக்கொண்டார்கள் அது காரணம் என்னென்னா

ఇప్నారాంహవా అపరాంసా ఏదరాడి వాన కోంబియం. ఎడేదింతి మన్రి కుం కూడ్నాం ఉనదిం కాడేకుం విసాంబియం. డేదిండిండిల్ందిండిండిండి

வீட்டில் மீன் குழம்போ கறி குழம்போ எல்லாம் இருந்தாலும் அதை சாப்பிட்றதுக்கு போனால் ஹோட்டலில் ஆண்டு கொடுத்து ஹோட்டல்ஸ் வருது அதே மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வருது அதனால நிறைய நர்சஸ் தேவைப்படுது அதனால நீங்க

కుటుంబం సముదాయకు మర్థం மகிழ்ச்சி இயேசு சந்தோஷப்படலாம் சொன்னதாக சொல்வார்கள் இருந்த சொல்லும் போது நான் பசியோடு இருந்தேன் எனக்கு உணர்வு எடுத்தீர்கள் நான் தாவத்தோடு இருந்தேன் எனக்கு தண்ணீர் திருந்தீர்கள் நான் மருத்துவமனை நோய் போனதான் என்னை பார்க்குறது மனசு என்ன பெருசாக சொல்கிறாரு உலகத்தில் இருக்கிற கஷ்டங்கள்ல மருத்துவமனையில் ஹாஸ்பிட்டலில் ஆகிருக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான காரியம் அதை பார்க்கறதே ஒரு புனிதமான காரியம் அதை இறைவனுக்கு சேர்ந்த தோட்டம் என்பது சொல்லிட்டார் அதனால் அது ஒரு புனிதமாக தரைய கூடியமான செயல்

சகோதரிகளாக மட்டுமல்ல ஒரு தாயாக இருந்து பார்த்த நோயாளிகளை குணப்படுத்துறது ஒண்ணு மருந்து இன்னொன்று உங்கள் முகத்தில் இருக்கிற சிரிப்பு போற ஒரு மகிழ்ச்சியோட சிரிப்போட அவரே கஷ்டத்தில் படுத்த நடக்கலாம் உங்களை பார்த்து மேலும் கஷ்டத்துக்கு அவர்

ஒரு திரி மாதிரி அந்த நோய்த்து கொடுத்துற நோயாளியை குணப்படுத்துகிற பொருட்களாக இருக்கும் உங்களுடைய பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் உங்களுடைய சகோதரன் என்கிற உணர்வோடு அன்போடு கண்டுகொள்கிறேன் பேசிட்டே இருக்கலாம் பொதுவாக ரொம்ப அட்வைஸ் பண்ணால் முடியாது ఎన్రాట్మసు పడాగుడాది. తగాలా తాలాండింది కపరాగుడుడాం. ఎవం తగ్రాగుడింది కరుడుడాం తగాన్యానది కరుడుడాం. అపామావడా పుల్ కర� கூட பலுவந்தமான முன்னேற்றத்திற்கு எல்லா விஷயங்களையும் அடுத்த நிமிஷம் கூட அடுத்த செகண்ட்ல எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள முடியும் வந்துருக்கீங்க நல்லா படிச்சு படிக்க வந்திருக்கீங்க அதனால் அதில் மட்டும்தான் ப்ராக்டிகல் படிப்புகிறது நர்ஸிங்கில் வந்து நாட் ஓன்லி ரீடிங் நாலேஜ் யூ ஷுட் ஹேவ் ப்ராக்டிக்கல் நாலேஜாக இருந்துச்சு அதனால தான் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி லேபு எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் வச்சுருந்து நீங்கள் யூ மஸ்ட் நோ வின் ஆர் கோயிங் டு த ஹாஸ்பிட்டல் விடி ஆர் கோயிங் டு ட்ரீட் த பேஷன்ஸ் ப்ராக்டிக்கலி யூ ஷுட் நோ வாட் இஸ் பாடி என்ன என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் லைக்லி டு கம் அதை வாட் ஆர் த தேஸ்டு We solve these problems. The learning of the kids is not only by reading books. What has the education matter? What has the education matter? Another one that I have, you know, the lack, the lack This institution is attached to the neighbouring uh, college, which is a popular college, very good. Uh, I mean, hospital is one of the best, of good hospitals. வாழ்க்கை நிச்சயமாக கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அந்த மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு தன்னம்பிக்கையோடு நல்லா படிக்க நான் வந்து அந்த நம்பிக்கை சேர்த்து நல்ல கோர்ஸ் நான் படிக்கிற படிப்பு நல்ல படிப்பு படிப்பேன் நான் அதை பண்ணுவேன் பிஎஸ்சி நர்சிங் எம்எஸ்சி நர்சிங் என்ன முடியுமோ வேலை படிப்பேன் இல்லை படிச்சதை வச்சு தொண்டு செய்வேன் அப்படின்னு உங்களால மற்றவர்களை வந்து காப்பாத்தக்கூடிய மனுஷன் யாரும் கடவுள் சாமி கும்பிடுவாங்க

உங்களிடத்திலே அன்பை கருணையை உங்களுடைய உபசலனையை மருத்துவத்தை எதிர்பார்ப்பார்கள் அந்த விதத்தில் மக்களுக்கு தொண்டு செய்வது என்பது ஒரு மகத்தான பணி மற்ற முகத்திலே சிரிப்பை காண்பது என்பது மற்றடைய முகத்திலே சிரிப்பை கொண்டு வருவது ஒரு அற்புதமான புனிதமான காரியம் சிரிக்கிறது கூட ஒரு உண்டு சிரிக்கிறது தனியாக சிரிக்கக்கூடாது கூட்டத்தில் தனியாக சிரிச்சா தப்பு அடிச்சுடுவாங்க சிரிக்கும் போது கூட்டத்தோட கூட்டத்தில் போது கூட்டத்தில் கூடாது கூட்டத்தில் அழுதா கோடை நடிச்சுப்பாங்க அழகும் போது தனியாள ரொம்ப கஷ்டம் தனியாக சிரிக்க கூடாது அதனால நீங்கள் கூட்டத்தையும் சிரிக்க வைக்கிற சமுதாயத்தையும் சிரிக்க வைக்கிற மகிழ்ச்சி அடைய வைக்கிற அற்புதமான புனிதமான பணியில் வாழ்த்து உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது சொல்லி எல்லாம் உள்ள இளைவன் உங்களுக்கு அனைத்து சக்திகளையும் நன்மைகளையும் வளமான எதிர்காலத்தையும் எதிர்காலத்தில் தரட்டும் என்று கடவுளை பிரார்த்தனை செய்து இதற்கு கருவியாக இருந்து கல்லூரியில் ஹரி கிருஷ்ணா அவருடைய துதவியாரை அவருடைய குடும்பத்தினரை அவருடைய பெற்றோர்களை வணங்கி மீண்டும் வாழ்த்தி நன்றி முடிவித்து பாராட்டி அவர்களுடன்